மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் கோயில்பட்டி தொகுதியினுடைய சட்டமன்ற நடைபெற இருக்கின்ற பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பதினாறு பதினாலு வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முகில் மாறன், சீராரி புதுப்பட்டியா, பாண்டி கோவில் பாண்டியராஜன் கீழே செய்தலையா, பங்களா ஈஸ்வரன் போடும்லே போடும்லே பங்களா ஈஸ்வரனா எப்போதும் என்றால் கிறிஸ்கா கிறிஸ்டிகா ஜவுளி ஸ்டோர் எப்போதும் என்றானா ஏசா பல்லாகுளம் சத்யா தங்கப்பாண்டி பல்லா குளமா வேற மீனாட்சிபுரம் கே துரைசாமியோட முத்தி ஈஸ்வரி குரலைமுட்டி உமாமேஸ்வரி குரலைம்பட்டியா களவைத்தவர் ஸ்ரீ மூல கடையா முத்துராமலிங்க தேவர் வரை பேரூரா குமரத்தேவரம் சிந்தலக்கட்டையா வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தாரா.
தள்ளியாச்சு.
கடுமையான போராட்டம். ராமச்சந்திராவோட முகிலா ராமச்சந்திரனா முதலாவதாக மாரிமுத்து கீழ ஜெயித்தலை பாண்டி கோவில் பாண்டியராஜன் முதலாவதாக,
வேணாம்ண்ணே வேணாம், எல்லாம் சேர்ந்தா எல்லாம் சைட்டில் ஓரிலா.
சுப்பையா சிங்கிலிபட்டி முதலாவதாக, இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது
அண்ணா இது சைட் சைட்டில் ஓரிலா. இதுக்கு மட்டும் சைட்டில் மட்டும் போங்க, அப்படியே போங்க, வெளியே போ. நான் அந்த மாடை ஓட்டினா போதும்.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக
போட்டு போட்டு போட்டு
முதலாவதாக பாண்டி கோவில் பாண்டியராஜன் மாரிமுத்து கீழ ஜெயித்தலை முதலாவதாக, சுப்பையா சிங்கிலிபட்டி முதலாவதாக, இரண்டாவதாக இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது
போயிருங்க. அப்படியே அணைச்சிடா போயிரு.
ஆ அன்னைக்கு கீழே விழுந்தாருல.
எஸ் ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரமா ஆறுதலி நேசு எதிரணி பட்டியா வல்லநாடு வேங்கை முருகனா எதிரைப்பட்டி சமுத்திர கனியா கூடலூர் அன்பா சக்கமாலபுரம் செல்ல சாமியா.
தள்ளியே போ.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு
ரோட்டு தான் பார்க்காங்க சார், வண்டி பார்க்க மாட்டாங்க.
முதலாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram முதலாவதாக. எஸ் ஆர் மோகன் முருகனே பேக்கரி மேல ஓட்டுறா ஓட்டாளியை மாத்திரம் சொல்லணும்னே சொல்லணும்ல.
ம் போடு போடு போட்டு தள்ளி.
கணேசே முருகனே ஓட்ட மாதிரி யாரு மாதிரி பேக்கரியா ரெண்டாவது செட் தான் ஒரு சீட்டு.
மேல மீனாட்சிபுரம்.
முதலாவது மீனாட்சிபுரம் முத்து ஈஸ்வரி மேல மீனாட்சிபுரம் முதலாவதாக. முருகன் அதானே? Right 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 right. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆறுதலில் நேர்த்து எதிரணை பட்டியா
ம் ம் ம்
இல்ல. அன்பு
யார் ஓட்டுற மாதிரி?
அன்பு அன்பு
ஏ மாடு விட்டுருமா? ம்
முனியசக்தி ராமச்சந்திரன்
என்ன இருங்க, இதுலேயே போங்க.
இடையாத்தி மங்களமா? முனியசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் விளாத்தி குள்ளமா அண்ணாபுரம் சுனிசாவா?
விட்டுருங்க விட்டுருங்க, டப்புன்னு விடுங்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
இந்த செட்டில் போட்டோம்.
எதிர்பட்டி ஆறுதல் ஏசா கடுமையான போராட்டம்.
ஆ இந்த செட்டில் போட்டோம்.
பாண்டிவேல் பாண்டிசாமி மாரிமுத்து கீழே செய்தலையா கடுமையான போராட்டம்.
போடு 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 போடு, தள்ளி போடு
முத்து மீனாட்சி மீனாட்சிபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக இடையாத்தி மங்கலம், இடையாத்தி மங்கலம் முதலாவது. ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் முனியசக்தி ராமச்சந்திரன் ஓ லட்சுமி நாராயணன்.
போடு போடு போடு. ஆ விட்டுருங்க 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 விடுங்கண்ணே.
இரண்டாவதாக மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு
இதையும் விட்டுருங்க அப்படியே.
பந்தயத்தில் முதல் பிரிவில்
இதுலேயே போட்டு. ஏ முடி ஏ முடிஞ்ச உடனே பார்த்து போயிருங்க, டப்பு டப்புன்னு போயிருங்க. ஆ போங்க. ம் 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 ஆ இடம் கிடைச்சா போயிருங்க. ஆ சரி மாறுங்க. ஆ சரி மாறுங்க, தள்ளிடுங்க. போங்க போங்க. போட்டோம் போட்டோம்.
வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி பண்ணையா கயத்தாரா?
ம்
போன் அடிச்சிருந்தாங்க, நான் கவனிக்கல. எனக்கு ரெண்டாவது நின்னோட போன் கொடியில பார்த்து நின்னா அது கொடி போய் ஆள் மேல வரும்.
ஆ
எவ்வளோ காலில் ஓட்டி நாலு நாள் தானே ஆகுது. மாடு பிடிக்க முடியாது, ரெண்டு மாட்டையுமே ஆள் தொட முடியாது.
அங்க இருக்கிற கொடிக்கு இங்க இருக்கிற
மாடு உள்ள சேரவும் மாட்டக்கு, அடுத்த இழுக்க மாடை பிடிக்க முடியாது ரெண்டையும்.
அடிச்சு வச்சுக்கலாம்ல. அடிச்சாலும் சுத்தம் வச்சுக்கலாம்.
லைவ் போலையா?
மொபைல் அங்கே இருக்கு.
திரும்ப
அண்ணே திருப்பிடுறீங்களா? அண்ணே திருப்பிடுறீங்களா? அந்த செட்டில் வேண்டாமா? வந்துருவோமா? ஆ ஆனுங்கண்ணே. ஓ பொறுக்கி போயிட்டு வா.
போயிரு போயிரு. போட்டுண்ணே. அண்ணே இருங்க இருங்க. அண்ணே அண்ணே இருங்க. அண்ணே இருங்கண்ணே.
முதலாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி கோட்டல் கயத்தார் முதலாவதாக. இரண்டாவதாக ஆறுதலி நேசு எதிர்னைப்பட்டி. மூன்றாவதாக மூன்றாவதாக இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ் அண்ணாபுரம் முனிசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் விளாத்திகுளம். நான்காவதாக நான்காவது மாடு ஓட்டி வர்ற சாரதி கலை கச்சேரி செலவாக கலை கலை நாடு நாலு பேர் கொடுத்திருக்காங்க. முதலாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட போண்டு மைக்கண்டு போண்டு போண்டு மைக்கண்டு ராதா நம்ம தானே கலை ஓட்டம் தானே.
ம் ம்
ஏ மாரிராஜா இங்க வந்து சொல்லு.
அப்படியே வச்சுக்கோங்கண்ணே.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார்.
அண்ணே அப்படியே வச்சுக்கோங்க.
இரண்டாவதாக ஆறுதல் நேற்று உருளைப்பட்டி. மூன்றாவதாக இடையாத்தி மங்கலம் மாணிக்கராஜ் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் முனிசக்தி ராமச்சந்திரன். மூன்றாவதாக நான்காவதாக கலைஞர் ஸ்ரீ மூலக்கரை நினைவாக
போட்டுண்ணே போட்டுண்ணே போட்டுண்ணே.
அருணாச்சல அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை.
நாலாவது மாடுக்கு வழி விட்டுருங்க. நாலாவது மாடு பைக்கு, மூணாவது மாடுக்கு பின்னாடி வர்ற பைக்கு, நாலாவது மாடு பிடிச்சு முடியாம வருது, வழி விட்டுங்க, வழி விட்டுங்க.
தள்ளி கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் தள்ளி.
ஐந்தாவதாக மாரிமுத்து கீழே செய்தலை சுப்பையா சிங்கிலிபட்டி சாமிபுரம் முத்து ஈஸ்வரி மேல மீனாட்சிபுரம். யாரா இருந்தாலும் விரசு மட்டும் ஒதுங்கி யாரும் மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. அந்த ஒரு வீடியோ அங்கே போனீங்கன்னா நல்லா இருக்கு. முதல் லாபத்தாக நடந்து கொண்டிருக்கின்றார் பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் முதல் லாபத்தாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி கோட்டல் கயத்தார் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை ஈரைப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி எதிர்நிலைப்பட்டி சமுத்திர கனி.
போடு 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 போடு
மூன்றாவதாக இடையாத்தி மங்கலம் மாணிக்கராஜ் முனிசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவா விளாத்திக்குளம் ஓட்டி போட்டு போட்டுமையா ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு.
ஓடு ஓடுனே ஓடுனே ஓட்டுனே.
நான்காவதா வந்து கொண்டிருப்பது கணவதித்தவர் அருணாச்சலத்தவர் கணவதி R S Sureshkumar Iyengar bakery K Thuraisamipuram மேல மீனாட்சிபுரம் முத்து ஈஸ்வரி ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாட்டு வேங்கை முருகன். பாண்டி கோயில் பாண்டிச்சாமி ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு பாண்டி கோயில் பாண்டிச்சாமி மாரிமுத்து கீழே செய்தலை சுப்பையா சிங்கிலிபட்டி. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சின்னத்துற அந்த வீடியோ கொஞ்சம் வர சொல்லுங்க. யாரும் மறிக்காம மாடு ஓட்டணும், மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. நாலாவது யாரா இருந்தாலும் மறிக்காம மாடு ஓட்டுங்க, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது.
ஓடுங்கண்ணா ஓடுங்க.
நாலாவது அஞ்சாவுக்கு வீடியோ இருக்காப்பா?
இல்லை ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
எனக்கு தெரியாது, நான் அங்கிட்டு திரும்பினேன்னு சொல்லாது தம்பியில.
அந்த சைடு அந்த சைடு போங்க, அந்த சைடு மாடுங்க, அந்த சைடு அப்படி போங்க, அப்படி போங்க.
போட்டு மைக்கடி போட்டுமியா போட்டுமியா. முதலாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் முதலாவதாக, இரண்டாவதாக ஆறுதல் நேசு எதிரணைப்பட்டி, மூன்றாவதாக இடையாத்தி மங்கலம் மாணிக்கராஜ் முனிசக்தி ராமச்சந்திர ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் விளாத்திகுளம், நான்காவதாக கலவைத்தவர் ஸ்ரீ மூலக்கரை அருணாச்சல தேவர், ஐந்தாவதாக இல்ல கிடையாது, இல்ல ஐந்தாவதா பாண்டி சுப்பையா சிங்கிலிபட்டி இணைந்து நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல் குளம் கருப்புத்துறை.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட ஆறுதலின் நேர்த்தி எதிரணைப்பட்டி போட்டி வருகின்ற சாரதி எதிரணைப்பட்டி சமுத்திர கனி. மூன்றாவது அண்ணாபுரம் சுபிக்தா இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி முனியசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் விளாத்திகுளம். ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் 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 முதலாவதாக. இரண்டாவதாக ஆறுதல் நேசு எதிரணைப்பட்டி எதிரணைப்பட்டி எதிரணைப்பட்டி. மூன்றாவதாக முனியசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் விளாத்திகுளம் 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 அண்ணாபுரம் சுபிக்ஷா கஜேந்திரன் ஆசாரி இடையாத்தி மங்களம் மாணிக்க ராஜா. மூன்று வண்டிகள் தனியாக. நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை. நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக, நாங்க பார்த்த வரைக்கும் ஐந்தாவதாக. அஞ்சாவது மாடு கண்ணுக்கே தெரியலனே. முதலாவதாக தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் கயத்தார் கயத்தார். இரண்டாவதாக ஆறுதல் ஏசி எதிரணைப்பட்டி எதிரணைப்பட்டி எதிரணைப்பட்டி. மூன்றாவதாக இடையாத்தி மங்களா அண்ணாபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர்.
போடு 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 அண்ணே போடு
இந்த பந்தயத்தை சீரோடும் சிறப்போடு வளர்த்திக் கொண்டிருக்கின்றார் முனியசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர்.
போட்டு போடு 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 போடுறேன் போடு போட்டுண்ணே போட்டேன் போட்டேன்.
போடு போடுமியா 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 போடுமியா. முதலாவதாக வெற்றி பெற்றது வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார்.
ஆ சைடில்.
இரண்டாவதாக வெற்றி பெற்றது ஆறுதல் நேசு எதிரணை பாட்டி. மூன்றாவதாக வெற்றி பெற்றது முனி. நான்காவதாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை. நான்காவதாக வெற்றி பெற்றது அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை.